ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம பாக்ஸ் ஸ்டாண்ட் ஆரி ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இதோட frame size eighteen into twenty four. இது ஃப்ரேமே இல்லாமல் இந்த ஸ்டாண்டில் நம்ம பைண்டர் கிளிப் யூஸ் பண்ணி கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது. இது கூடவே வந்துட்டு பன்னெண்டு பைண்டர் கிளிப் நமக்கு கொடுக்குறாங்க. இந்த பன்னெண்டு பைண்டர் கிளிப் வச்சு நான் கிளாத்தை டைட்டன் பண்ணும்போது அது அவ்வளோ டைட்டாக இல்லை, பயங்கர லூஸாக இருந்தது. அதனால் நான் எக்ஸ்ட்ரா ஒரு பன்னெண்டு பைண்டர் கிளிப் வந்துட்டு வாங்கிக்கிட்டேன். அந்த பைண்டர் கிளிப் வந்துட்டு நம்ம ஒரு சைடு வந்துட்டு எட்டு பைண்டர் கிளிப்பை போட்டுட்டு நெக்ஸ்ட் சைடு நல்லா இழுத்து அந்த கிளாத்தை வந்துட்டு நம்ம அந்த கிளிப்பை போடணும். ஸோ இப்போ எயிட்டீன் இன்ச் ஃப்ரேம் எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாகவே வந்துட்டு கிளாத்தை வந்துட்டு ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு அவ்வளோ டைம் எடுக்காது. ஆனால் இதில் ரொம்பவே ஜாஸ்தியான டைம் வந்துட்டு எடுக்குது. இப்போ நான் ஒரு எட்டு பைண்டர் கிளிப் அங்கே, இங்கே ஒரு எட்டு, அங்கே நாலு, இங்கே நாலுன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு பைண்டர் கிளிப் வந்துட்டு நம்ம இதில் போடணும். அப்போ தான் வந்துட்டு கிளாத் ஓரளவுக்கு வந்துட்டு டைட்டாக இருக்குது. ஃப்ரேம் அளவுக்கு காட் அளவுக்கு இதில் டைட்டாக இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா வந்துட்டு நம்ம கிளாத்தை ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி நல்லா இழுத்து இழுத்து வச்சு நம்ம அந்த கிளிப்பை வந்துட்டு போட வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால ஜாஸ்தியாக டைம் எடுத்துக்குது. இது ஒரு டிஸ்அட்வான்டேஜு. இதில் அட்வான்டேஜ்னு மெயினாக பார்த்துட்டிங்கன்னா ப்ளவுஸ் சைஸ் வந்துட்டு நீங்கள் thirty eight, forty, forty two அப்படிங்கிற ப்ளவுஸ் சைஸ் வரைக்கும் நீங்கள் தாராளமாக பேக் நெக் டிசைன் வந்துட்டு ஒர்க் பண்ணிக்கலாம். ஃப்ரேமில் அது பண்ண முடியாது, ஏன்னா அது கொஞ்சம் வந்துட்டு சிரமம் இல்லையா, அதுக்காக. ஸோ நீங்கள் இப்போ காட்டு வாங்க முடியாது, அது அவ்வளோ பெருசாக இருக்குது, காட்டு வந்துட்டு எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணி இதை வாங்குவாங்க. ஆனால் இதில் வந்துட்டு அட்வான்டேஜ்னு பார்த்தா இந்த ப்ளவுஸோட சைஸ் மட்டும்தான். மற்றபடி உங்களுக்கு ஃப்ரேம் வந்துட்டு இருக்கிற கம்ஃபர்ட் இதில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. ஃப்ரேம்லேயும் காட்லேயும் ரொம்ப டைட்டாக இருக்கிற கிளாத்து. என்ன தான் நம்ம இது ஒரு இருபத்தி நாலு கிளாத் இருபத்தி நாலு பைண்டர் கிளிப்பு போட்டாலுமே சென்டராக உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு உங்களுக்கு டைட்டாக இருக்குது. மற்றபடி நல்லாவே லூஸாக தான் இருக்குது. அந்தந்த மூலையிலலாம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா லூஸாகவே இருக்குது. இவ்வளோ கிளிப்பு போட்டு இவ்வளோ லூஸாக இருக்குது. ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் போதே வந்துட்டு அப்பப்போ கிளாத் வந்துட்டு லூஸ் ஆகிடுது. நம்ம பைண்டர் கிளிப்பை எடுத்து எடுத்து அதை மாட்டிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அது ஒரு டிஸ்அட்வான்டேஜு. ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸும் வந்துட்டு இது ரொம்ப கம்மியெல்லாம் கிடையாது. ப்ரைஸ் வைஸ் பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலவே வந்துடுது ஷிப்பிங்லாம் சேர்த்தே. காட்டை விட இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் வந்துட்டு உங்களுக்கு ப்ரைஸ் வந்துட்டு டிஃபர் ஆகுது. நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த சில்க் காட்டன் சில்க் ஃபேப்ரிக்கை இதில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி நல்லா இழுத்து இழுத்து நீங்கள் கிளிப் போடும்போது அந்த ஃபேப்ரிக்கோட டெக்ஸ்சரே உங்களுக்கு மாறிடுது. அது ஒரு டிஸ்அட்வான்டேஜு. இந்த கிளிப்பு ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால அதை நம்ம அழுத்தி பிடிச்சி வைக்கும் போது கையே வந்துட்டு வீங்கிடுது. பாருங்கள், என் கை வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு நல்லா வீங்கிடுச்சு இந்த கட்டை விரலே. கிளாத்தை இது டேமேஜ் பண்ணாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃப்ரேமில் வந்துட்டு டேமேஜ் ஆகும், இதில் டேமேஜ் பண்ணாதுங்கிறாங்க. கண்டிப்பாக இதில் டேமேஜ் ஆகுது. ஏன்னா அந்த பைண்டர் கிளிப் எட்ஜஸ்லாம் வந்துட்டு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. அதை நீங்கள் கழட்டி கழட்டி மாட்டும் போது பார்த்து தான் நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணணும். இல்லைனா அந்த எட்ஜஸ் வந்துட்டு கிளாத்தை கிழிச்சிடுது. எனக்கு ஒரு மூணு இடத்துல கிளாத் வந்துட்டு இது மாதிரி கிழிஞ்சிருச்சு பாருங்கள். ஸோ இது ஒரு அட்வான் டிஸ்அட்வான்டேஜு. ஸோ கிளாத்தை டேமேஜ் பண்ணது, ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு ஜாஸ்தி, உங்களுக்கு இதுக்கான டைமும் ஜாஸ்தியாக எடுத்துக்குது. அப்பப்போ வந்துட்டு கிளாத் வந்துட்டு உங்களுக்கு லூஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அவ்வளோ டைட்டாக இல்லை. நீங்கள் பெட்டர் நீங்கள் வந்துட்டு காட்டுக்கு வந்துட்டு போகலாம். நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா காட்டில் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் வந்துட்டு இந்த ரிவ்யூவை கொடுத்துருக்கேன். நீங்கள் யாராச்சும் பாக்ஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறத கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.